இப்போ வந்து ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கா மாமி வந்து சீதா அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து போட்டிருக்கா. மாமா மாமி ரெண்டு பேருமா சேர்ந்து சமைச்சிருக்கா. ரொம்ப நன்னா இருக்கு. இந்த மெனோபாஸ் வருது பார்த்தலா, அந்த சமயத்தில் சாப்பிட்றதுக்கு இது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அந்த சமயத்தில் வந்து அவளுக்கு கர்ப்பப்பையில் நிறைய இது நடக்கும். பொதுவாக உங்களுக்கு மெனோபாஸுங்கிறது ஒரு ஐம்பத்தோரு வயசு தான் வந்து ஆவரேஜாக சொல்லுவாள். அதில் முன்ன ஒரு மூணு வருஷம் இருக்கலாம், பின்னாடி ஒரு அஞ்சு வருஷம் இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஆவரேஜ் வந்து ஐம்பத்தோரு வயசு. அதனால் அந்த ஒரு நாற்பத்தி ஏழு அந்த இதுலேருந்தே கொஞ்சம் அவ கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாள். அதுக்கு வந்து இது நல்ல பெஸ்ட்டு மெடிசன்.
முதல்ல ஒரு பாத்திரத்தில் மோரை ஊற்றி தண்ணி விட்டு கலக்கி வச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த வாழைப்பூவில் இருக்கிற இந்த கல்லன்னு சொல்லுவாள், ஒரு தண்டு மாதிரி இருக்கும். அந்த தண்டை வந்து நம்ம எடுத்துடணும். அதை எடுக்கிறது ரொம்ப ஈஸி. அதை எடுத்த அப்புறமா அதை வந்து கட் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணதை இந்த மோர் தண்ணியில் போட்டுடணும். போட்டுட்டு நம்ம கலக்கி வச்சிடணும்.
Good morning. My name is Sita from Bangalore. இன்னைக்கு நான் வெந்தயம் பயத்தம்பருப்பு போட்ட vazhaipoo poriyal பண்ண போகிறேன். இது எனக்கு மாமியார் சொல்லி தந்த poriyal. நம்ம எல்லோரும் தெரிஞ்ச விஷயந்தான் வா வாழைப்பூ. உங்களுக்கு வாழைப்பூ வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டு. இது வந்து high in fibre, low G I, antioxidant, supports bone health, hormonal balance, potential benefit for women's health, particularly regarding my menstrual cycles and reducing heavy bleeding. எல்லாத்துக்கும் காரணம் இது என்னன்னா, வாழைப்பூல ஒரு துவர்ப்பு சுவை இருக்கு. இப்போ ரெசிபிக்கு போகலாம். முதல்ல குக்கரில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வாழைப்பூ, பயத்தம்பருப்பு, மஞ்சப்பொடி, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு ரெண்டு சவுண்டு விடலாம். இதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ்னால், வாழைப்பூ ஒன்று ஆஞ்சு நறுக்கினது ஒரு ரெண்டு கப்பு, வெந்தயம் ஒரு கரண்டி, பாசிப்பருப்பு ஒரு கரண்டி, கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், மிளகா வத்தல் ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை சிறிதளவு, தேங்காய் அரை மூடி, எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், வெல்லம் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு. இந்த வெந்தயத்தை வந்து நாலு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிடணும். ஓவர் நைட் ஊறினா கூட தேவையில்லாம், நல்லா ஊறிடும். பயத்தம்பருப்பை இந்த வாழைப்பூ நம்ம குக்கரில் போடுவோம் இல்லையா, அதோட அப்போ போட்டால் கூட வெந்துடும்.
நான் இன்னைக்கு குக்கரில் செஞ்சுருக்கேன். இதை கனமான பாத்திரத்தில் கூட நம்ம செய்யலாம். உப்பும் வெல்லமும் ஆட் பண்ணுறேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துருக்கேன். ஆல்ரெடி ஒரு முட்டை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு முட்டை ஊற்றணும், இன்னொரு முட்டை ஊற்றிடுறேன். எண்ணெய் சுடட்டும். கடுகு ஒரு டீஸ்பூன், மிளகா வத்தல், பச்சை மிளகா, பெருங்காயம் ஒரு துளி, கடுகு வெடிக்கட்டும். உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு. பருப்பு செவந்துட்டு இப்போ வாழைத்தண்டு குக்கரில், வாழைப்பூ குக்கரில் வேக வச்சோம் இல்லையா, அதை போட்டு தண்ணி நல்லா வற்றினப்புறம் தேங்காய் போட்டு இப்போ தே தேங்காய் ஆட் பண்ணி சுவையான vazhaipoo curry ரெடி.
பிரமாதமாக இருக்குது, சூப்பர்.
உங்களோட வீடியோஸும் யூடியூப்ல வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்பனா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சமையல்ல நாங்க உங்களோட வீடியோஸை அப்லோட் பண்றோம். நீங்க எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சா மட்டும் போதும், எடிட்டிங் நாங்களே பண்ணிக்குவோம், பண்ணி நாங்களே அப்லோட் பண்ணுவோம். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே தெரியுற இந்த நம்பர்ல nine zero four two one nine eight four six seven இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க உங்களோட குக்கிங் வீடியோவை அனுப்பலாம். நீங்க எங்களுக்கு அனுப்புற வீடியோ வெஜிடேரியன் ஃபுட்டா இருக்கணும். வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைபர்ஸ் சமையல் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க.